Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இரும்பு பாத்திரத்தை எப்படி பழகுதுன்னு பார்க்கலாங்க. அப்புறம் இந்த இரும்பு பாத்திரம் வந்து துரு பிடிக்காமல் எப்படி அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுன்னு சின்ன சின்ன டிப்ஸோடு இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஆப்பக்கடாயை தான் வாங்கியிருந்தேன். அந்த ஆப்பக்கடாயை பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி துரு பிடிச்சி எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம இது வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பரில் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற லிக்யூடோ இல்லை சோப்போ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம தேய்க்கும் போது வந்து அதில் இருக்கிற அழுக்கோ அதில் இருக்கிற துரு வந்து நல்லா நமக்கு சுத்தமாயிடணும். நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். முன்னாடி பின்னாடி வந்து நல்லா நம்ம ஒரு ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேவையான தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு துருலாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கடாய் வந்து நல்லா க்ளீனாகவே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கடாயை வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. அதுக்கு ஒரு டப்பு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பக்கெட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கடாயை வந்து முழுகிற அளவுக்கு ஒரு பொருளை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரிசி தண்ணியும் சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கடாயை வந்து நல்லா முழுகிற அளவுக்கு அந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கோங்க. இது போல் அரிசி தண்ணியில் வந்து நம்ம ஊற வைக்கும்போது அந்த கடாயில் இருக்கிற அழுக்கு துருள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் வந்துருக்கும், மீதி இருக்கிறது இது ஊற வைக்கும்போது நல்லா க்ளீன் ஆகிடும். நம்ம கடாய் நல்லா ஷைனிங் ஆகிடும். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊற விட்டுடுங்க. ஒரு ஓவர் நைட் வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கடாய் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற அழுக்கெலாம் வந்து அந்த தண்ணியிலே நல்லா க்ளீனாக வந்துடும். மறுபடியும் லிக்விட் போட்டு இந்த கடாயை வந்து இன்னொரு வாட்டி நம்ம க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ண பிறகு இந்த கடாயில் வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீனாக வந்து தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இந்த கடாயை வந்து இப்போ நம்ம seasoning பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கணுங்க. எல்லா பக்கமும் ஓரங்களில் போடுற மாதிரி நல்லா வதக்கணும். இது மாதிரி வதக்கும் போது அதில் இருக்கிற அழுக்கெலாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இரும்பு பாத்திரத்தில் வந்து இது மாதிரி seasoning பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. நம்ம seasoning பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணாக்கா உடலுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படுத்துங்க. அதனால் கண்டிப்பாக seasoning வந்து பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். நான்ஸ்டிக் பாத்திரத்தில் இது மாதிரி யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு இது இரும்பு பாத்திரத்தில் வந்து seasoning பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாள் வந்து லைஃபும் ரொம்ப நல்லா வரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதாகவும் இருக்குங்க. பாருங்க, இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த ஆயில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து கருப்பு ஒரு மாதிரி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம தூர தூக்கி போட்டுடலாங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன டவலோ இல்லைனாக்கா டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த கடாயை வந்து நம்ம வைப் பண்ணிக்கலாங்க. அந்த கடாயில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் இருக்கும். அதனால் அந்த முன் பக்கமும் நல்லா பின் பக்கமும் வந்து நல்லா அந்த வச்சு நம்ம டவலை வச்சு வைப் பண்ணிக்கலாம். அப்புறம் வைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ கடாயை வந்து நல்லா சீசன் ஆகிடுச்சு. செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம கடாயை வந்து யூஸ்வலாக வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட் மெத்தடில் வந்து வெங்காயம் போட்டு தாளிச்சோங்க இல்லையா, அது மாதிரி தாளிக்காமல் இதில் வந்து தண்ணி போட்டு அதில் கொஞ்சமாக புளி போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இதில் இருக்கிற அழுக்கு துரு எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு கடாய் வந்து ரொம்ப நல்லாவே சீசனிங் ஆகிடும். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் சீசனிங் பண்ணலாம். இது செகண்ட் மெத்தட். இந்த ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ ரெடியாக இருக்க ஆப்ப கடாயில் வந்து நம்ம ஆப்பம் வந்து ஊற்றி பார்க்கலாங்க. ஆப்பம் வந்து ஒட்டாமல் கடாயில் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஆப்ப மாவை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு எப்பயும் நம்ம ஆப்பம் செய்கிற மாதிரி தான் லைட்டாக வந்து கடாயை வந்து சுற்றி விட்டுட்டு ஆப்பம் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம கடாயில் வந்து ஒட்டாமல் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆப்பம் வந்து கடாயில் வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்து வந்திருக்கு. கடாய் வந்து நல்லாவே சீசனிங் ஆகிருக்கு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு செய்கிற எந்த பொருளுமே வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், அது நம்ம தூரத்துக்கு போடல. கடாய் வந்து நல்லாவே சீ சீசனிங் ஆகிருக்கு. இது போல் இரும்பு கடாயில் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது பொரியல் அது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து கிரேவி வைக்காதீங்க. ரெண்டு மூணு வாட்டி பழகுனதுக்கப்புறம் வந்து நம்ம கிரேவிலாம் செய்ய ஆரம்பிக்கலாம் இரும்பு பாத்திரத்தில். இரும்பு பாத்திரத்தில் நம்ம சமையல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வாஷ் பண்ண பிறகு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி காட்டன் துணியோ இல்லைனாக்கா டிஷ்யூ பேப்பர் வச்சு ஆயில் வந்து அப்ளை பண்ணுங்கள். முன்னாடி பின்னாடி வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டாங்கன்னா இந்த இரும்பு கலந்து துருவே பிடிக்காதுங்க. நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ரொம்ப நமக்கு நல்லா லைஃப் வருங்க. இது மாதிரி இரும்பு பாத்திரத்தில் இது மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். நான்ஸ்டிக் பொருளை வாங்காமல் இது மாதிரி இரும்பு பாத்திரத்தை வாங்கி நல்லா சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பாருங்கள் கடை வந்து எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மெத்தடை வந்து நீங்களும் சீசனிங் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.